வணக்கம் நண்பர்களே. இரவில் அடிக்கடி சிறுநீர், இந்த ரகசிய லவங்கப்பட்டை உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு நீங்கள் தூங்க போன உடனேயே ஒரு மணி நேரத்திலேயே நீங்கள் மறுபடியும் நீங்கள் பாத்ரூம் போகிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுதா? மீண்டும் மீண்டும் சிறுநீர் வந்து போகணும்னு தோணுதா? இப்படி உங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது இது மாதிரி இருக்குதா? அதாவது இரவில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை கூட எந்திரிப்பாங்க. இந்த மாதிரி சிறுநீர் போகணும்னா இதுக்கு என்ன பிரச்சனை, எதனால இப்படி ரெண்டு மூணு டைம் வந்து எந்திரிக்கிற மாதிரி இருக்குது? இதனால் உங்களுடைய தூக்கம் கெடும். காலையில் எந்திரிக்கும் போது உங்களுடைய உடம்பு சோர்வாக இருக்கும். இது எல்லாமே ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா சிறுநீர் தானே போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கக்கூடாது. இது ஒரு பிரச்சனைனால தான் இந்த மாதிரி வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது, பல பிரச்சனைனால இந்த மாதிரி ஏற்படும். ஸோ அது என்னென்னா, சர்க்கரை வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி ஏற்படும். அதே மாதிரி சிறுநீரக பலவீனம் ஏற்பட்டாலும் ஏற்படும். புரோஸ்டேட் பிரச்சனை வந்து இருந்தாலும் ஏற்படும். அப்புறம் மூத்திர பை இருக்குல்ல, அது பலவீனமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏற்படும். ஸோ இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. இதுக்கு நீங்கள் மருந்து மாத்திரை ஏதோ சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் ஒன்றும் வேலைக்கு வேலை செஞ்சுருக்காது. ஆனால் இதுக்காக இயற்கையாக வீட்டில் நம்மளுடைய சமையலறையில் கறி மசாலா பட்டை இருக்குல்ல, லவங்கப்பட்டை, அது பேர் லவங்கப்பட்டை தான் உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்க போகுது. ஸோ அது எப்படி செய்யணும், அதை எப்படி சாப்பிடணும், எந்த நாள் சாப்பிடணும், எத்தனை நாள் சாப்பிடணும், எந்த நேரத்தில் அதை எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அடிக்கடி ஏன் சிறுநீர் வருது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும்ல. ஸோ பிரச்சனையை தெரிஞ்சாதானே அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி சர்க்கரை நோய் இருந்த இருந்தால் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது சிறுநீரகங்கள் அதிகமாக வேலை செய்யும். அதனால் அடிக்கடி சிறுநீர் வரும். இது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து மூத்திரப்பை, அதாவது பிளேடர் இருக்குல்ல, அந்த பிளேடர் வந்து பலவீனமாக இருக்கிறதுனால இது வயசு ஆக ஆக இது வீக் ஆயிரும். அந்த மூத்திரப்பைங்கிறது வீக்காக ஆரம்பிச்சிடும் வயசு காரணமாக. இது பெண்களுக்கு பிரசவத்துக்கு பின்னாடியே வீக்காக ஆரம்பிச்சிடும். ஆண்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலேயே வீக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனாலையும் அடிக்கடி யூரின் வரும். அடுத்து மூணாவது விஷயம் என்னென்னா, புரோஸ்டேட் வந்து பெரிய பெருசாக ஆகிறது. அதாவது இது ஆண்களுக்கு இருக்கக்கூடியது. இது இரவில் மட்டும் அதிக பிரச்சனையை கொடுக்கும். சிறுநீர் முழுசாக வராத மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அவங்க அடிக்கடி எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கும். அடுத்து நான்காவது காரணம் என்னமா, அதிகமாக தண்ணி குடிக்கிறது, டீ காஃபி குடிக்கிறது. ஸோ குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமாக குடிக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இதை நீங்கள் சாதாரணமாக விட்டுடாதீங்க. தூக்கம் இதனால் கெடும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரவே ஆகாது. ஸோ இது வந்து நீங்கள் சாதாரண ஒரு பிரச்சனை எடுத்துக்கவே கூடாது. இதுக்கு நீங்கள் உங்களுடைய டாக்டரை போய் அணுகணும். இல்லைன்னா இந்த லவங்கப்பட்டையை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் குடிக்கலாம்.
லவங்கப்பட்டை ஏன் வந்து நம்ம ரகசியமான மருந்து அப்படின்னு சொல்கிறோம்னா, லவங்கப்பட்டைங்கிறது ஒரு சாதாரண மசாலாவே கிடையாது. இதில் இருக்கிற முக்கிய சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. அதில் முக்கியமாக பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குது. அதாவது சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை வந்து உதவி பண்ணுது. இன்சுலின் வேலையை செய்கிறதுக்கு உதவி பண்ணுது. சர்க்கரையை திடீர்னு ஏறாமல் அதை தடுக்கிறதுக்கு லவங்கப்பட்டை வந்து உதவி பண்ணுது. ரெண்டாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி வந்து இந்த லவங்கப்பட்டையில் இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, மூத்திரப்பையில் ஏற்பட்டக்கூடிய இன்ஃபெக்ஷன், பாக்டீரியா, வைரஸ் போன்ற த தொற்றுகளை வந்து தடுக்கிறதுக்கு, அங்கே ஏற்படக்கூடிய எரிச்சலை குறைக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை உதவி பண்ணுது. அடுத்து மூணாவது நன்மை என்னென்னா, ஆன்டி பாக்டீரியலாகவும் இது உதவி பண்ணுது. யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு. அதான் ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, அதுதான் ஆன்டி பாக்டீரியலாகவும் இது உதவி பண்ணுது. அடுத்து நர்வ்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. அந்த மூத்திர பை இருக்குல்ல, அதை வந்து நல்லா வலுவாக்குறதுக்கு, அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு இந்த லவங்கப்பட்டை உதவி பண்ணுது. ஸோ இது பலமாயிருச்சுன்னா அடிக்கடி நம்மளுக்கு யூரின் பிரச்சனையே வராது. அது வீக்காக இருக்கும் பொழுது தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான உர உணர்வு ஏற்படும், வரவும் செய்யும். ஸோ நம்ம யூரின் பையை வந்து நம்ம பலமாக்கணும். ஸோ பலமாக்குறதுக்கு நம்ம இந்த லவங்கப்பட்டையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த லவங்கப்பட்டையை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். லவங்கப்பட்டை தண்ணீருங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரெமெடி. இதுக்கு தேவையான பொருட்கள், லவங்கப்பட்டை ஒரு சிறிய துண்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறங்க. ஒரு சின்ன துண்டை எடுத்துட்டு அதை தண்ணீர் ஒரு கிளாஸ் தண்ணீரில் போட்டுருங்க. இதை இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே லவங்கப்பட்டையை தண்ணீரில் போட்டுட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு அப்புறம் அதை நல்லா வடிகட்டிட்டு சூடாக இல்லைன்னா மிதமான சூடு, அதாவது உங்கள் நாக்கு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் சூடாக குடிக்கணும். இதை ஆற வச்சோ பச்சை தண்ணியாவோ குடிக்கக்கூடாது. லைட்டாக நாக்கு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் மிதமான சூட்டில் குடிச்சிருங்க. தூங்குறதுக்கு முப்பது இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு மெத்தட் இருக்குது, அது லவங்கப்பட்டையும் தேனும் சேர்த்து பண்ணக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, லவங்கப்பட்டை பொடியை நீங்கள் எடுத்துக்கிறங்க, அது ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கிறங்க. அடுத்து தேன் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறங்க. வெது வெதுப்பான தண்ணீர், அதாவது இளம் சூடாக உள்ள வெது வெதுப்பான தண்ணீர் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறங்க. இதை நீங்கள் வாரத்தில் மூணு இல்லை நாலு நாட்கள் எடுத்தால் போதும். இதையும் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சுக்கலாம். ஸோ அதே ப்ரொசீஜர் தான். தூங்க போகிறதுக்கு முப்பது நாற்பத்தஞ்சு வினாடிக்கு முன்னாடி எடுத்துக்கிறணும் இதை. அடுத்து இதை எத்தனை நாட்களில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும்னா, மூணு இல்லைன்னா அஞ்சு நாட்கள்லேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இரவில் எந்திரிக்கிறது ஒரு தடவையாவது குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நாம் நீங்கள் நைட்டு மூணு டைம் எந்திரிக்கிறீங்கன்னா அது ரெண்டாக மாறிடும், அஞ்சு டைம் எந்திரிக்கிறீங்கன்னா அது நாலாக மாறிடும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்நிலையை பொறுத்தும் ஒரு தடம் சில பேருக்கெலாம் ரெண்டு டைம் கூட குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ மூணு இல்லை நாலு நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிது. ஏழுலேருந்து பத்து நாட்கள் வந்து நல்ல தூக்கம் ஆழமாக வரும். ஸோ நீங்கள் நல்ல டீப் ஸ்லீப்புக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுவீங்க. உங்கள் உடலில் ஏற்பட்ட அந்த சோர்வு எல்லாமே குறைஞ்சிரும். இருபத்தோரு நாட்கள் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய அந்த மூத்திர பை இருக்குல்ல, அது நல்லா வலுவாக்கப்படும். ஸோ அது நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். சர்க்கரை உள்ளவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக இருக்குது. ஆனால் இதுக்கு நீங்கள் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் எடுக்கும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த ரெமிடியை நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதிகமாக எடுக்கக்கூடாது, அதாவது தவறாக பயன்படுத்தக்கூடாது. அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அளவுக்கு அதிகமாக எதையுமே எடுக்காதீங்க. அதாவது உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன், சுகர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குதுல்ல, லோ சுகர் இருப்பாங்களா, அவங்களெலாம் வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். ஸோ அவங்கெல்லாம் இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கிறது நல்லது. இது ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய டாக்டர்கிட்ட ஒரு முறை வந்து கேட்டுக்கிறங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வேகமாகவே ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேகமாகவே ரிசல்ட்டு வந்துடும். அதாவது இரவு ஏழு மணிக்கு மேலே தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கவே குடிக்காதீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி காஃபி டீயை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துருங்க. சர்க்கரை உள்ள உணவுகளை இரவில் சாப்பிட்றத முற்றிலும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி தினமும் நீங்கள் நடைப்பயிற்சி இருபது நிமிஷம் செய்ய வேண்டும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாகவே வேகமாகவே சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, ஒரு நல்ல தூக்கம்தான் நல்ல ஆரோக்கியத்திற்கான அடிப்படையே. மாத்திரை இல்லாமல் இயற்கையாகவே ஒரு சின்ன லவங்கப்பட்டை உங்களை இரவுகளை அமைதியாக மாற்ற முடியும், அமைதியாக தூங்க வைக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த லவங்கப்பட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.